அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம சிந்திக்க போற சிந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா வன்முறையை பற்றி. வன்முறை அப்படின்னு கேட்ட உடனே பல பேருக்கு சிந்தனை என்ன போகும்னா, பல போர்களுக்கு இடையே நிகழ்ந்த வன்முறை, பல போராட்டங்கள்ல நிகழ்ந்த அந்த வன்முறை சம்பவங்கள், இதெல்லாம் தான் நினைவுக்கு வரும். ஆனா உண்மையிலேயே நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பு வன்முறை. இந்த வன்முறைன்னு சொன்னோடனே பல பேர் ஒதுங்குவாங்க. அதாவது நீங்க சொல்ற தலைப்பிற்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது, நான் வந்து வன்முறையாளனே கிடையாது, நான் ரொம்ப மென்மையானவன் அப்படின்னு சில பேர் ஒதுங்கலாம். ஆனா இன்றைய காணொலியை முழுமையாக காணுங்கள், அப்பொழுது நமக்குள் வன்முறை இருக்கிறதா இல்லையா என்பதை நம்ம உணர்ந்து கொள்வோம். வன்முறை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உறவுகளுக்கு இடையே நிகழக்கூடிய விரிசல் எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரை ஒருவர் மாட்டி சண்டையிட்டுக் கொள்வதுன்னு சொல்றோம். அப்படி சண்டையிடும் பொழுது என்னன்னா அந்த வன்முறை ஈடுபடுது. அந்த வன்முறையின் அளவு மாறலாம். ஒரு சிலர் வன்முறையின் உச்சத்திற்கே சென்று இந்த பிசிக்கல் அபியூஸ் சொல்லுவோம், அதாவது இந்த உடல் அளவில் தாக்குதலில் ஈடுபடுவது என்று. இன்னும் ஒரு சிலர் அந்த அளவு குறையும், வார்த்தைகளால் தாக்குவாங்க. இன்னும் ஒரு சில பேர் அளவு குறையும், தன்னுடைய பார்வையால் தாக்குவார்கள். அப்படி அந்த தாக்குதல், இந்த வன்முறையின் அளவு குறையும் கூடுமே தவிர இந்த வன்முறை என்பது தினம் தினம் பல இல்லங்களில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. வன்முறை என்பது மனிதனின் குணமா அப்படின்றத பாருங்க. இந்த வன்முறையுடைய பலன் என்ன? அதாவது நாம் வந்து ஒரு சண்டையிட்டாலோ அல்லது கணவன் மனைவி உறவுல வந்து ஒரு கசப்பான நிகழ்வு நிகழ்ந்தாலோ அதற்கான பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா துன்பம் தான். ஒரு துன்பம் தரக்கூடிய செயல் மனிதனின் குணமாக இருக்க முடியுமான்னு பார்க்கணும். அப்படி பார்த்தா கண்டிப்பா இல்லை. ஏன்னா நம்முடைய விருப்பம் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இன்பமயமாக இருக்கணும் தான். யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய குணமாக இந்த வன்முறை இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அதனுடைய பலன், அந்த வன்முறையின் பலன் கசப்பானதாக இருக்கு, துன்பம் தரக்கூடியதாக இருக்கு. அப்போ இது வந்து நம்முடைய மனிதன் குணம் இல்லைன்றது தெரிய வருது. சரி, அப்போ இந்த வன்முறை நமக்கு இல்லை ஏற்படாமல் இருக்க என்னென்ன செய்யணும், அதை பற்றிலாம் சிந்திக்கணும் இல்லையா? அதை பற்றிலாம் சிந்திக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய எடுத்துக்காட்டு பார்ப்போம். அதாவது இரு நாடுகளுக்கு இடையே போர்கள் நிகழுது, வன்முறை நிகழுது. எதற்காக நிகழுது? அவர்கள் தங்கள் எல்லையை காப்பாற்ற முற்படுகிறார்கள், அவர்கள் தங்கள் சுதந்திரத்தை காப்பாற்ற முற்படுகிறார்கள், தங்கள் மக்கள் வந்து ஒரு நன்மையா அடையணும், இவர்கள் வந்து ஒரு அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு நாடும் சரி, அந்தந்த நாடுகளுக்கு அந்த நியாயம். அப்படி இருக்கும் பொழுது அதனால தான் சண்டை வருது, அதனால தான் போர், அதனால தான் வன்முறை, எல்லாமே ஒரே வார்த்தை தான். கணவன் மனைவி உறவுகளில் நிகழும் வன்முறையை எடுத்துக்கொள்வோம். இந்த வன்முறை ஏன் நிகழுதுன்னு பார்த்தீங்கன்னா, கணவனாகட்டும் சரி மனைவியாகட்டும் இருமே இருவருமே உயிர்கள், தனித்தனி உயிர்கள். அந்த உயிர்கள் தனக்கான எல்லையை வகுத்துக் கொள்கிறாங்க. அதாவது எனக்குன்னு ஒரு பவுண்டரி செட் பண்றாங்க இல்லையா? ஆங்கிலத்தில் பவுண்டரி செட் பண்றதுன்னு சொன்னா எளிமையா புரியும். ஆனால் அது வந்து ஒரு எல்லை வகுத்துக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த எல்லையை தாண்டி ஒரு செயல் நிகழும் பொழுதோ அல்லது தன்னுடைய விருப்பத்திற்கு மீறி நிகழும் பொழுதோ என்ன ஆகுதுன்னா, அந்த உயிர் வந்து அடுத்த உயிர் மேல வன்முறையை செலுத்த முயற்சி பண்ணுது. அப்படி வன்முறையை செலுத்த முயற்சி பண்ணும் பொழுதுதான் நமக்குள்ள அந்த சச்சரவு ஏற்பட்டு அது ஒரு மிகப்பெரிய சண்டையாகி அந்த மனக்கசப்பாகி அது விரிசல் ஏற்பட காரணமாக அமைகிறது. அப்போ இதை இதை எப்படி நாம் வந்து சரி செய்கிறது, எப்படி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையே உருவாகாமல் பார்த்துக்கிறது, இதை பற்றிலாம் பார்க்கணும்னா நாம் இந்த வன்முறையை இன்னும் சற்று அலசி ஆராய வேண்டும். வன்முறைக்கான தீர்வு என்ன?
அதற்கான அடிநாதத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நாம் வந்து இந்த வன்முறைக்கான தீர்வு கொண்டு வரலாம். இந்த வன்முறைக்கான அடிநாதம் என்ன, அதாவது இதற்கான ஒரு அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் பிறரை மற்றவராக காணும் பொழுது இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. இந்த வாக்கியம் வந்து எளிதில் புரியாமல் இருக்கலாம். இப்போ நான் வந்து இருக்கிறேன், அதாவது என்னுடைய உடம்பு என்னுடைய உயிர் இருக்கு, என்னுடைய மனைவி இருக்கிறாங்க, அவங்களுக்கும் உடம்பு உயிர் இருக்கிறது. அவர்களை நான் மற்றவராக காணும் பொழுது இந்த வன்முறைக்கான வேர் அங்கேயே வித்துன்றும். இன்னும் புரியலையா? இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, ஒரு இரு நாடுகள் இருக்கு. இந்த இரு நாடுகள் நம்ம பிரிச்ச பிறகு இந்த நாடு வேற தான், அந்த நாடு வேற தான். அப்போ அந்த நாடை பார்க்கும் பொழுது நமக்குன்னு ஒரு எல்லையை வகுத்துக்கிறோம், நமக்குன்னு சில சட்டத்திட்டங்களை வகுத்துக்கிறோம். அந்த சட்டத்திட்டங்களோ அல்லது எல்லையோ மீறப்படும் பொழுது பிரச்சனை வருது. அது போலதான் நம்முடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, அந்த உறவுகளில் நாம் எல்லை வகுத்த காரணத்தின் மூலமாக, அதாவது பிற உயிரை பார்க்கும் பொழுது மற்றவர் மற்றவைன்னு பார்க்கும் பொழுது இந்த வன்முறைக்கான வேரை வித்தோன்றும். அப்படி வித்துன்ற பிறகு அந்த உயிர் என்ன செய்தாலும் சரி, இது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அப்படி செய்யும் பொழுது அந்த இடத்துல சண்டை வருது. இந்த காரணத்தினால்தான் நீங்கள் வந்து இந்த காதலன் காதலியாக இருக்கட்டும் அல்லது கணவன் மனைவியாக இருக்கட்டும், யாருமே சரி, ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நீங்கள் அந்த இதுவை பார்க்கலாம். சில நேரங்களில் சண்டை இருக்கும், சில நேரங்களில் ஒத்து போவாங்க. அதற்கான காரணம் அந்த ஒற்று போகும் நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மற்ற உயிரை பிற உயிராக நினைக்காமல் தன்னுடைய ஒரே உயிராக பாவித்தல், அதாவது ஒரே ஒரு உணர்விலேயே பயணப்படும் பொழுது அந்த வாழ்க்கை இனிதாக அமைகிறது. அந்த உயிர் சற்று விலகி நம்ம பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட இந்த வன்முறை என்கின்ற விதை ஊன்றப்பட்டு அந்த இடத்துல பிரச்சனை வருது. அப்படிப்பட்ட இந்த எண்ணம் ஏன் வருது, எதற்காக வருதுன்னா நம்ம நல்லா அலசி ஆராயும் பொழுது இந்த வன்முறை என்பதை நாம் நம்முடைய இல்லங்களில் வளர விடாமல் பார்த்துக்கொள்ளலாம். மற்றவர்கள், பிறர், மற்றவை என்ற எண்ணத்தெல்லாம் நம்ம விட்டொழிஞ்சாலே நம்மளுடைய பிரச்சனைகள் பாதியாக குறையும். சரி, ஒரு எளிமையான கதை சொல்றேன். ராமகிருஷ்ணர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய கங்கை ஆற்றின் ஓரமாக படகுல வந்து அவர் பயணிக்கிறார். அப்படி பயணிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ராமகிருஷ்ணன் கதறார், ஐயோ என்னை அடிக்காதீங்க, ஐயோ என்னை அடிக்காதீங்கன்னு கதறார். கூட இருக்கிற அந்த அந்த சன்னியாசிகளாக இருக்கட்டும் அல்லது பக்தர்களாக இருக்கட்டும் எல்லாரும் பதறாங்க. ராமகிருஷ்ணர் யாராவது அடிப்பாங்களா, நான் போய் அவங்களை அடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்குறாங்க. அதற்கு ராமகிருஷ்ணர் சலிக்கவே இல்லை. தன்னுடைய முதுகை காமிக்கிறாரு, தழும்பு இருக்கு, ரத்தம் வருது. எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. உடனே ராமகிருஷ்ணர் கேட்காங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. உடனே ராமகிருஷ்ணர் ஒரு அந்த கரையோரத்தை காமிக்கிறார். காமிச்சு அந்த இடத்துல வந்து மற்றொருவர் இன்னொரு அடிக்கிறார். அதை ராமகிருஷ்ணர் எப்படி விவரிக்கிறார்னா, அங்க பாருங்க என்னை அடிக்கிறாங்க அப்படின்றார். இந்த சீடர்களுக்கெல்லாம் அப்பதான் விளங்க வருது ராமகிருஷ்ணர் இருந்த பாவம் எப்படிப்பட்டது அப்படின்னு. அதாவது தன் உயிர் தான் பிறர்னு ஒரு பிரிவினையே இல்லாமல் அவர் இருந்ததுனால அந்த உயிர் அடி வாங்குவது எப்படி அவர் விவரிக்கிறார்னா, என்னை அடிக்கிறார்கள் தான் விவரிக்கிறார். அவர் வந்து அவரை அடிக்கிறாங்கன்னு சொல்லல, என்னை அடிக்காதீங்க என்னை அடிக்காதீங்கன்னு தான் கதறாரு. ஆக ராமகிருஷ்ணன் அப்படிப்பட்ட ஒரு மனோபாவம், அதாவது எல்லா உயிர்களும் தன்னை போலவே நினைச்சுக்கிறார். இப்படிப்பட்ட இந்த உணர்வு நம்ம ஆன்மீக உலகம் எடுத்துட்டா சரி, ஒவ்வொருவரும் இந்த ஆன்மீக படிகளை வந்து வளர்ச்சி அடையும் பொழுது ஒவ்வொரு உயிருமே தானாக பாவிக்கக்கூடிய ஒரு செயல்பாடில் ஈடுபடுவாங்க. அதற்கான காரணம் மிக எளிமையானது. அப்படி ஈடுபடும் பொழுது நமக்கு பிரச்சனையே வராது. அப்படி ஈடுபடும் பொழுது எல்லா உயிரும் ஒன்றாக அமையும் பொழுது, அதாவது எல்லா உயிர்கள் தனித்தனி தான், அதில் வந்து சந்தேகமே இல்லை. ஆனால் ஒவ்வொரு உயிரையும் உணர்வையும் ஒன்றாக கருதுவது, அதாவது நமக்குள் உள்ள இறைவன் தான் அந்த உயிர்களுக்குள்ளும் இருக்கிறது. இந்த உணர்வு வந்துடுச்சுன்னா என்ன ஆகும்னா நமக்கு வந்து வாழ்க்கையான ஒத்திசைவு வந்து அமையும். அந்த ஒத்திசைவு அமையும் பொழுது பிரச்சனைகள்ன்றது குறைஞ்சிரும், இன்பம்ன்றது மேலோங்கும். அப்படிப்பட்ட அந்த இன்பத்தை மேலோங்கும் பயிற்சியை ஏற்படுத்த தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த குடும்ப உறவுகளை ஏற்படுத்தினார்கள். அதாவது கணவன், மனைவி, மகன், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன உறவுனா வச்சுக்கலாம், நம்முடைய வெளி உறவுகள் எடுத்துக்கலாம். எல்லா உறவுகளும் எதுக்குன்னா பயிற்சி செய்ய வேண்டும். அனைத்து உறவுகளுக்கும் நம்முடைய உயிராக கருதி, உணர்வாக கருதி, ஒரே உணர்வாக கருதி நம் அனைத்தையும் பகிரும் பொழுதும் நம்முடைய இன்பங்கள் மேல மேல பெருகும். வீட்டில் நாம் அடுத்த உயிரை மற்றவைன்னு பார்க்காம நாமளா பார்க்க ஆரம்பிச்சோம்னா நம்மிடம் உள்ள வன்முறை குறைய ஆரம்பிக்கும். அதை எளிமையாக நாம கடக்கணும் அப்படின்னா இந்த நான் நீ என்பது வார்த்தை அளவில் வச்சுக்கலாம். ஆனால் உணர்வு அளவில் நான் நீலாம் தேவையில்லை, எல்லாம் நாம் ஆகும். அப்படி நாம் அப்படி ஆகும் பொழுது நம்முடைய உணர்வு வந்து ஒரு இன்பகரமான உணர்வாக மாறும். வீட்டில் நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே குறையும். இந்த ஒரு எளிமையான ஒரு பயிற்சியை ஏற்படுத்தி பாருங்கள். அதாவது அடுத்த உயிரை காணும் பொழுது அது நம் நான் அந்த உயிரில் இருக்கக்கூடிய உணர்வும் என்னுடைய உணர்வும் ஒன்று தான். அது பாதிக்கப்பட்டதுன்னா நானும் பாதிக்கப்பட போகிறேன். ஆக நாம் எனக்கு நான் என்னென்னலாம் நன்மை செய்யணும் அந்த நன்மையெல்லாம் நான் அந்த உயிருக்கும் செய்யணும். இப்படிப்பட்ட இந்த உணர்வை வளர்ப்பது தான் நம்முடைய ஆன்மீக பெரியோர்களின் அனைத்து முயற்சியுமே. அந்த முயற்சியை நாமும் சிறு சிறிதாக முயல்வோம். அப்படி முயலும் பொழுது நம் மனம் செம்மையாகும். நம் மனம் செம்மையாகும் பொழுது நம்முடைய உலகமே மகிழ்ச்சிகரமாக இருக்குன்றது ஒரு ஐயமே இல்லாத விஷயம். இது போன்ற அருமையான கருத்துக்களை மீண்டும் மீண்டும் சிந்திக்க Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.